நம்ம இந்தியாவில் 20 கோடிக்கு மேலே உள்ள இஸ்லாமியர்கள் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடுறாங்க. அதில் 10% மக்கள் மட்டும்தான் ஆட்டை குர்பானி கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டால் கூட கிட்டத்தட்ட 2 கோடி பேர் குர்பானி கொடுக்குறாங்க. அந்த 2 கோடி பேர் ஒரு ஆட்டுக்கு 10,000 ரூபா அப்படின்னு செலவழித்தா கூட கிட்டத்தட்ட 20,000 கோடி ரூபா வருதுங்க கணக்கு. அந்த 20,000 கோடி ரூபா வியாபாரம் 100% உள்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் நடக்குது. அதில் 1% கூட வெளிநாட்டுக்கு போகிறதே கிடையாது. இதில் மிகப்பெரிய லாபம் அடைகிறது நம்முடைய கிராமங்களை சேர்ந்த ஆடுகளை வளர்ப்பவர்களுக்கு மட்டும்தான். ஒரு ஆட்டை வளர்க்குறவங்க வருஷத்துக்கு 10 ஆடுகள் குர்பானிக்காக வியாபாரம் பார்க்குறாங்கன்னா அப்போ கிட்டத்தட்ட 20 லட்சம் வியாபாரிகள் இதனால் பயனடைகிறாங்க. அதே மாதிரி குர்பானி கொடுக்குற ஒருத்தர் 20 ஏழைகளுக்கு அந்த கறியை கொடுத்து உதவுறாருன்னா 2 கோடி இன்ட்டு 20னா கிட்டத்தட்ட 40 கோடி ஏழைகள் அந்த உணவை வாங்கி சமைத்து பயன் பெறுறாங்க. இந்த பக்ரீத் பெருநாள் வர்றதுனால ஒரு வருஷத்துக்கு 20,000 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடக்குது. 20 லட்சம் ஆட்டு வியாபாரிகள் பயன் பெறுறாங்க. 40 கோடி ஏழைகள் ஒரு வேளை உணவருந்துறாங்க. ஈத் முபாரக், ஹாப்பி பக்ரீத்.